இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து குளத்துல போய் மீன் பிடிக்க போகிறோம். என்னடா டெக் சேனலில் வச்சுக்கிட்டு மீன் பிடிக்கிறீங்க கேட்காதீங்க. இன்றைக்கி கண்டென்ட்டே கிடையாது. அதனால தான் போய்ட்டு இப்போ மீன் பிடிக்க போகிறோம். அதுவும் இந்த குட்டி வலையை வச்சு இவன் தான் பிடிக்க போகிறான். வாங்க டக்குன்னு போய் பிடிக்க ஆரம்பிப்போம்.
2,000 years later.
விஷயம், நம்ம யூடியூப் சேனல் இதுதான் புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம், டெக் புயல் பிவிஎன்ட்டு. இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி விட்ருங்க மறந்துடாமல். ஏற்கனவே ஒரு சேனல் 10K உள்ளது ஸ்ட்ரைக் ஆகிடுச்சு, சுத்தமாக போச்சு சேனலு, காப்பிரைட்டு இதாகி. பட் அதனால கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அதனால தான் மறுபடியும் ஓப்பன் பண்ணியிருக்கேன் யூடியூப் சேனலு. இது நிறைய ஆம்பளை ரிப்பேரிங் வீடியோ, அன்பாக்சிங் வீடியோ, இது மாதிரி விழாக்கு மீன் பிடிக்கிறது இதெல்லாம் போடுவோம். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இன்ஸ்டாகிராம் கிங் ஆஃப் ரித்தீஷ் டிவிகேன்னு இருக்கும், அதையும் மறந்துடாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இல்லைடா கரெக்டாக இல்லை நான் சொல்கிறது? இதை வச்சு எப்படிடா மீன் பிடிப்பேன் அப்படின்னு நான் சொன்னேன். தூண்டில் இல்லாட்டி ஒரு சீலை எடுத்துகிட்டு வருவோம்னு கேட்க மாட்டேன்ட்டான். நான் மீன் வளர்த்தேன்னா அது கண்டிப்பாக வாங்கினேன்னுட்டு இதை வச்சு தான் அவன் பிடிக்கணும். இன்றைக்கி முயற்சி பண்ணி பார்ப்போம். பிடிச்சி சுட்டெல்லாம் நிற்க மாட்டான், கொண்டு எங்கேயாச்சும் விட்டுருவோம். சும்மா அன்றைக்கி சும்மா வீட்டில் இருந்தோம், சனிக்கிழமை லீவு, இந்த கம்நாட்டிக்கு இருக்கிற அதான் வந்தோம். சும்மா பண்ணி அப்படியே போகணும். இந்த வலையை தூக்கி இப்படி தூக்கி வீசுனா அப்படியே வாடா ஏமாடே மீன் பிடிக்கணும்ல, டக்குன்னு வாடா.
என்ன ப்ரோ இதெல்லாம் ஒரு அழகு தான்.
அங்கே போகணும். அங்கே வந்து குளம் இருக்குது, சின்ன ஆழம்லாம் இல்லை. அதுக்குள்ளேயும் பார்த்து விட்டு ஆழம் இப்படி இதும்பாங்க காமெண்ட்டில் வந்து போயிட்டு இன்னைக்கு பிடிச்சி சுட்டதான் திங்க மாட்டேன்.
சுட்டுதீங்க ப்ரோ.
இவன் நிம்பா, நான் தான் திங்க மாட்டேன். ஏற்கனவே கைகள்லாம் அரிப்பு வந்து கிடக்கு. போயிட்டு நீங்கள் வந்து பிடிச்சி இது பண்ண போகிறேன், அவ்வளோதான். இதை வச்சு இவன் எப்படி தான் பிடிக்க போனானோ இது மாதிரி நிறைய பைத்தியக்கார வேலையெல்லாம் பார்ப்பான், அதெல்லாம் கண்டுக்க கூடாது. வாங்க போயிட்டு இன்னைக்கு பிடிச்சி கொண்ட விட்றது எங்கேயாச்சும் சுதந்திரம் தான். இன்றைக்கி நான் பனங்கிழங்கு போய் இது பண்ணிட்டு வந்திருக்கிறேன். இங்கே பாருங்கள், மீன் பிடிக்கிறதுனா பனங்கிழங்கு பண்ணிட்டு இருக்கேன். அந்த கொஞ்சம் தூரம் தான் இருக்குது, நான் அங்கே தான் இருக்குது குளம். சின்ன குளம் தான், ரொம்ப இந்த முட்டி கால் கூட ஆழம் இருக்காது அது. அதில் போயிட்டு தான் அன்றைக்கி போயிட்டு நறுக்குன்னு பிடிச்சி சுட்டு திங்கிற மாதிரி ஐடியா இல்லை. ஏன்னா அந்த குளத்து மீன் வந்து எனக்கு வந்து ஒத்துக்கும், அரிப்பு இருக்குது.
ஒத்துக்காது.
அதனால அவனுக்கு வேணா கொடுத்துட்டு நம்ம கொண்டே விட்டுருவோம் வேறு இடத்துல.
எனக்கு வேணாம்.
போனால் சும்மா பிடிப்போம், போயிட்டு இருக்கான்னு பார்ப்போம்.
ரெண்டாயிரம்.
நிறையா மீன் இருக்குது. காய்ஸ், முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து சிக் பண்ணாதீங்க. ஐயோ வாயில் வேற இல்லை. ரொம்ப நாளாக யூடியூப்பில் வீடியோ போட்டு, ரொம்ப நாளாக வீடியோ யூடியூப் போட்டு தட்டி விட்டு போச்சு. அதனால சொல்கிறதுக்கெல்லாம் அந்த வார்த்தை ஒழுங்காக வர மாட்டேங்குது. ஓகே காய்ஸ், வாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் ஒயாம வீடியோ வந்து இங்கே இடத்துல எடுக்க முடியாது. அந்த குளத்துக்கிட்ட போயிட்டு வீடியோ போடுறேன் நேரடியாக. அப்படியே அங்கிட்டு வந்து மீன் பிடிக்க போகிறோம், அங்கிட்டு போய் பிடிக்க போகிறோம். இப்போ அவன் வந்து அங்கிட்டு போய் பிடிப்பான். இதில் கொஞ்சம் இறங்குறதுக்கு பாதை இல்லாத அங்கிட்டு போய் பிடிக்க போகிறோம். வாடா அங்கிட்டு வாடா, இறங்கி பார்க்குறியா பாரு.
அப்படியா? இறைய நான் அப்படியாக்கல வர்றேன் வாடா.
அப்படி இல்லை வரியா, அமுங்குற மாதிரி இருக்குது, பார்த்து போ.
ம்
ஏன்னா ஆளை தான் இல்லையே.
இப்படி பிடிச்சா அந்த மீனெல்லாம் பிடிச்சி என்னடா பண்ண போகிற?
புரியா பெஸ்ட்டு அதெல்லாம் பிடிச்சி பார்ப்போம்.
நானும் வரேன்டா, வாடா.
இங்கே விட்றியா?
அங்கிட்டு வரேன், அங்கிட்டு வரேன், வா.
அவங்க நிற்கிற இடத்துக்கிட்டயா?
அந்த பயலுவெல்லாம் குளிக்கிறாங்க, அங்கிட்டு உடனே போயிட்டு.
ஏ இவனே இருந்தால் நல்லா இருக்குமியா. அவங்க அங்கே ஆழமியா ரொம்ப.
ரொம்ப ஆழமா?
இதாக இருந்தால் கூட இப்படி
சரி புடி, போ, போய் பிடி பிடி. கைஸ் இப்போ வந்து அது போய் பிடிக்க போகிறேன்.
உனக்கு ஒன்று
இப்போ வந்து நான் நல்லா வீடியோ எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. மீனை பிடிச்சி எதுலப்பா போடுவா தம்பி?
உனக்கு இங்கே பிடிச்சா தர்றேன்.
ஆ
ஒரு கவர் எடுத்துக்கிறேன் டக்குன்னு.
சரி, நான் போய் கவர் எடுத்துட்டு வரேன். காய்ஸ் அவன் பிடிக்கட்டா, அதை போய் நம்ம போய் கவர் எடுத்துட்டு வந்துடுவோம். கிடக்கான்ட்டு ஒரு இது மாதிரி இருக்குது, வாட்சிக்கன்னு அதெல்லாம் எடுக்கக்கூடாது. போய் பார்ப்போம், அது கிடக்கும் எல்லாமே இருக்குது. காய்ஸ் இந்த ஒரு கப்பு கிடக்கு, இதில் போட்டு விடுவோம். அந்த கப்பில், இந்த கப்பு ஓகேவா? வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போயிட்டுருக்கு. எடிட் பண்ணும்போது கொஞ்சம் மக்கர் பண்ணும், லேக் அடிக்கும். பிடிச்சிட்டியா பாய்?
சட்டையெல்லாம் கழட்டி போட்டு டவுசர் ஓகேவா?
ஆ சரி வா வா, இங்கே வந்து சட்டையை கழட்டி போடு.
ஏன்னா எப்படி இருந்தாலும் ஈரம் ஆகும்ல.
சரி வந்துரு வந்துரு, வா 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 வா. சரி அங்கிட்டு பாயிலெல்லாம் குளிக்கிறாங்க, அங்கிட்டு போய் வீடியோ எடுத்து காமிப்போம்.
அப்படியே நானும் ஒரு குளியல போட்டு
சட்டையை அவன்ட்டு இங்கே போட்டுருவான். போய் புட்றா போடா, ஆழமாவா இருக்கு?
இதுவா வாடா அக்கா, ஆழத்துக்கு போவோம். வாடா பெருக்கி எடுப்போம். வாடா பெருக்கி எடுப்போம். நானே மீன் பிடிக்கிறதுக்கு வந்தேன்டா.
மீன் வளர்க்கல இங்கே ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறேனே.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீன் பிடிக்க போறோம். வாடா போ.
கெட்ட வார்த்தை பேசாதே, ஏன்னா வீடியோவில் வரும், உங்கள் மூஞ்சி தான் ஆடி விடுவான் அவனுக்கு. கெட்ட வார்த்தை பேசாதேன்னு.
கெட்டாட்ட பேசக்கூடாது.
இந்தாடா டேய், ரொம்ப ஆழமாக இருக்குது.
வாங்கடா டேய். ஆழம்லாம் இல்லை, நீயே வரலாம்.
கே ஃபோன் எதுவும் உள்ளே போட்டேன்னா இந்தா கப்பு. ஐயய்யே
நான் எப்படி
சரி மீன் பிடிக்காட்டி குளிங்கடா, வீடியோ எடுத்துனாலும் போகிறேன். இப்போ காய்ஸ் நான் வந்து உள்ளே குளத்துக்குள்ளே இறங்க போகிறேன். மீனாக இருக்குது அதில்.
ஒரு மீன் கூட இல்லை. வீடியோ எடுக்கிறதுக்கு வேண்டியா வந்தது, நாங்க குளிக்கிறதுக்கு வேண்டியா வந்தது.
போயா ஓகே உடச்சுக்கிட்டேன். ஆடா அப்ப அங்க போண்டாடா. ஏய் அங்க அங்கிட்டு கிடக்கணும்ல. அங்கிட்டு போனா. இல்லடா, நாங்க மட்டும் நிறைய மீன் பார்த்தோம்டா. நானும்
குதிரைடா அங்கே என்ன குதிச்சு வாடா அப்படியே.
ஆதி இல்லங்க ஆனா ஆதி இல்லங்க ஆனா ஒரு ரெண்டு மீன்.
நான் இப்போ தண்ணிக்குள்ள தான் நிற்கிறேன்.
உன்கிட்ட கையில இருக்கா?
கையில எல்லாம் தர முடியாது, ஒன்று தான் இருக்கு அவன்கிட்ட. அவங்க குளிக்கிறத மட்டும் வீடியோ எடுத்துட்டு போக முடியாது.
ஆதி வாடா, நீச்சல் கத்து தரேன். ஆதி வாடா. மீன் கடல் நிக்கிறேன்.
டேய் நீ வாடா, டேய் வந்து நீச்சல போடுறா, மீனெல்லாம் பிடிக்க வேணாம். இது மீனே இல்லை. அப்போ அங்கிட்டு போய் பார்த்துட்டு இல்லாட்டி அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியதுதான். அன்றைக்கி வீடியோ முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு.
ஏன்னா கையில இருப்பா, கையில இருப்பா.
இங்கே ஒருத்தன் ஓடிட்டு இருக்கான், டவுசரோட ஓட்டிகிட்டு இருக்கான் பாருங்க.
கார்த்திகா கார்த்திகா மீன் பிடிப்போம்.
ஏ ஹே ஓலையில் குண்டி கிளம்புற தண்ணியில் போய் குளிக்கிறாங்க. சை
கொடுத்துருந்தா 1000 கொடுத்துருவேன். வீட்டில் வச்சுக்குவாங்க பண்றாங்க. சின்னண்டாச்சும் பிடிப்போம்டா. கொடி ஏதாச்சும் அந்த வந்து வச்சு குடுக்காங்க. ஊர்த்தடி வெட்டி வச்சுட்டா போண்டா.
கைஸ், இவங்க மீன் பிடிக்கிற மாதிரி தெரியலை. இந்த மீன் வந்து சின்ன சின்ன மீனாக தெரியுது. அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. நம்ம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல்லு ஆளில் போட்டுங்க, அப்புறம் போடுற வீடியோ ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். அதான் கைஸ் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம். போராடி ஒரே ஒரு மீன் தான் பிடிச்சிருக்கேன். அதோட அவ்வளோதான் வீடியோ முடிஞ்சிருச்சு.
குட்டி நோண்டி குடி
இங்கே பாருங்க, கண்ணுக்கே தெரியும், கண்ணுக்கு காட்டுறா ஒழுங்கா. எங்கடா மீன்? இங்கே பாரு, இங்கே பாரு, கண்ணுக்கே தெரியலை எப்படி வருது மீன். இதா தெரியுது பாருங்க, அதான் மீன். ரவுண்டு போட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான், அந்த வீடியோ முடிஞ்சிருச்சு.
ஏய் கப்பா கொண்டு போய் அங்கேயே போட்டு வந்துட்டேன்.
எந்த கப்பு கிடைக்கல.
அந்த கப்பு.
ஒரு வழியாக ஒரு பனங்கிழங்கு மரம் இருக்குது இங்கே. பனங்கிழங்கு இப்போ காய்ச்சி வருது, அதனால எடுத்துகிட்டு போவோம், போய் திங்கலாம். என்ன நான் சொல்கிறது, பனங்கிழங்கு காய்ச்சி போய் எடுத்து போய் திம்போம்.
ஆ
அங்கே இருக்குது பனங்கிழங்கு, போய் டக்குன்னு எடுத்துகிட்டு போவோம்.
அடுத்து
இப்போ கடைசியாக பனங்கிழங்கு வரைக்கும் வந்துட்டார் அவர். தூங்க முடியல, வென்றார் கிடந்து.
ஐயா ஐயா
நாங்கள் நல்லா பிடிங்கி பார்ப்போம்.
குடிங்க பாரு.
நான் முக்குற முக்குல இங்கே வந்துடும்ல இது.
நம்ம வெட்டி தான் எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
நாங்கள் வீட்டில் போய் 60 எடுத்துட்டு வந்து வெட்டிக்கலாம். வாங்க போவோம் இப்போ.
சும்மாலேவா?
ஆமாம், வா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெட்டுக்கிறமா ரெண்டு பேரும் எடுத்துக்கலாம்.
வாங்க வாங்க வாங்க. அதை பக்கம் நான் வீடியோவில் கம்மி வந்து வா வா வா, வேமா வா. இதுக்காக ரொம்ப லென்த்தாக போயிட்டு இருக்கு வீடியோ. காய்ஸ், ரெண்டு பனங்கிழங்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்
இதை வந்து அவன் தான் திம்மா சுற்றி இது அருமையாக இருக்கும். இப்போ வந்து ஒரு கிழமை என்ன போய் பார்க்க போகிறோம். அவள் தான் காய்ஸ் வீடியோ. எப்படி இப்போ வந்து அந்த அந்த ஒரு கொட்டாய் கிடக்கான், ஒரு கொட்டாய். அதுக்குள்ளே காந்தி தாத்தா கிடக்குறாரு. காந்தி தாத்தா வந்து இப்போ அதுக்குள்ளே மறு உருவகணத்துக்கு கிடக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க ரெண்டு பேரும். இந்த காந்தி தாத்தா போய் பார்த்துட்டு இப்போ வீடியோ முடிச்சுக்கலாம். அதுதான் இப்போ வந்து காந்தி தாத்தாவை பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் அப்படியே கட் அவுட் பண்ணிக்கிறோம்.
கொடுத்தாரு.
காய்ஸ், இந்த காந்தி தாத்தா வந்து நம்மளை பார்த்தோன்னே எழுந்திரிச்சு ஓடிட்டு இருக்காரு. காந்தி தாத்தா இல்லை, வேறு சும்மா போலீஸ் சாமியார் மாதிரி இருக்காப்புல ஆள். இங்கே பாருங்க, தாத்தாங்கிற எழுந்திரிச்சு ஓடிட்டு இருக்காரு கத்திக்கிட்டு. அதுக்கு மேலே அவர்கிட்ட பேச வேண்டாம். அவர் வந்து
கொஞ்சம் கிருத்தம் முடிச்சாரு.
பாருங்க, ஐயா என்னமோ தெரியுது, வீடியோ கட் பண்ணிக்கிறோம். ஏய், அவர் வாட்டுக்கு பிரியாணி வச்சுட்டு படுத்து வந்து போனார்.
காந்தி தாத்தா
அவரை போயிட்டு இவர் தான் காந்தி தாத்தாவும் கடை கடையில் இருக்கிறாரு.
வந்து
காந்தி தாத்தா மூஞ்சியே இல்லை. என்னென்ன சொல்கிறாங்க பாருங்க.
அவங்க.
நான் எதுக்கு வீட்டுக்கு போயிருப்பேன், அதை போய் காந்தி தாத்தா பாருங்கடாங்கிறாங்க.